அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். சாந்தியும் சமாதானமும் அனைவரும் மீதும் உண்டாவதாக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்கலாம் பாருங்கள். இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு வச்சு நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்நாக்ஸு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பாருங்கள். அதுக்கு நம்ம கோதுமை மாவு எடுத்திருக்கோம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம் கோதுமை மாவு. இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் ஜீனி போட்டுக்கலாம். நம்ம ஜீனி போட்டோம்னா சப்பாத்தி வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த மேல் மாவு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம எப்பயும் போல் சப்பாத்திக்கு மாவு பிணையிற மாதிரி பிணைஞ்சிக்கலாம். ரொம்ப ஈஸியான வேலை, ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம், டிஃபனுக்கும் சாப்பிடலாம். நம்ம எப்பயும் சப்பாத்திக்கு எப்படி பிணைவோமோ அதே போல் பிணைஞ்சிட்டாலே போதும். நம்ம இதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணுறது தான் டிஃப்ரெண்ட்டு. மற்றபடி நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிணைவோமோ அப்படி தான் பிணையணும். இது நல்லாயிருக்கும். நம்ம வெஜ்ஜு காய்ங்க தான் இதில் வந்து ஸ்டஃப் பண்ண போகிறோம். அதனால் ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். ஆயில் அதிகமாக இல்லை. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா டிஃப்ரெண்ட்டான ஒரு டின்னருக்கு கூட வச்சுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒரே மாதிரி சாப்பிடாம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. இதுக்கு வந்து காலிஃப்ளவர் கொஞ்சம், பச்சை பட்டாணி, கேரட்டு, பெரிய வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம். கொத்தமல்லி, லெமன் கொஞ்சம், அப்புறம் மசாலா தூளுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன காய்கறி வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இன்றைக்கி இதுதான் நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு என்ன காய்கறி பிடிச்சிருக்கோ அந்த காய்கறி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம்.
உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம், நீங்கள் பீன்ஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன காய் வேணுமோ அந்த காய் போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு தான் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கோம். பாருங்கள், இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்றதுக்கு சும்மாவே சாப்பிட்லாம். நம்மளுக்கு இதுக்கு சைடிஷே தேவையில்லை. டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ரொம்ப ஈஸியான வேலை. இது வந்து நம்ம ஆவியில் தான் வேக வைக்கிறோம். அதனால் ஆயிலெலாம் ரொம்ப அதிகமாக இல்லை. அதனால் நல்ல ஒரு ஹெல்த்தான டிஃபன் தான். எதுவுமே நம்ம வந்து ரொம்ப போட்டு வதக்க வேணாம். நம்ம வேக வச்சு மறுபடியும் ஃப்ரை பண்ணுறனால கொஞ்சமாக ஒரு அரை பதம் வதங்கினா போதும். பச்சை வாடை போயிடுச்சுன்னா போதும். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா காய்கறியும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம். எல்லா காய்கறியும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இது அதிக டைமே எடுக்காது. ரொம்ப சீக்கிரமாக இதை நம்ம ரெடி பண்ணிடலாம். இதில் நீங்கள் பன்னீர் கூட துருவி போட்டுக்கலாம், இல்லை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம், மஷ்ரூம் போட்டுக்கலாம். சிக்கன் போடுறா இருந்தால் கூட நம்ம சிக்கனை வந்து நம்ம கொஞ்சம் வேக வச்சுட்டு கட் பண்ணி போட்டுக்கலாம். இது நம்மளுக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற மசாலாலாம் உங்களுக்கு தெரியும். அந்த ஒவ்வொரு மசாலா நம்ம போடும்போது அது ஒவ்வொரு டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம சமையலை டிஃப்ரெண்ட்டாக காட்டுறதே நம்ம போடுற மசாலா தான். இப்போ கொஞ்சமாக சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். இது காஷ்மீர் சில்லி, உரைக்காது, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் மல்லித்தூள், தனி மல்லித்தூள் போட்டிருக்கோம். நம்ம ஒவ்வொரு மசாலா போட்டுட்டு கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு மசாலா நம்ம போடும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து ஒரு நல்ல ஸ்நாக்ஸு ரெடி பண்ணியிருக்கோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம் இந்த காய் வேகிறதுக்கு. இப்போ வந்து இந்த காயெல்லாம் கொஞ்சம் வேகட்டும். ரொம்ப வேகக்கூடாது, ரொம்ப சுருள சுருள வேக வைக்க வேணாம். ஏன்னா நம்ம ஆவியில் வேக வைக்கும் போதே அது வெந்துடும் மிச்சம். இது ரொம்ப ஆயில் இல்லை, ரொம்ப ஹெல்த்தானது. நம்ம ஸ்டீம் பண்ணி தான் நம்ம அதை ரெடி பண்ணுறோம். அதனால் யார் வேணால் சாப்பிட்டுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை. இப்போ நம்ம ஊற்றின தண்ணிலாம் நல்லா வற்றிடுச்சு. தண்ணி வந்து ரொம்ப ஊற்றிடக்கூடாது, சும்மா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றினாலே போதும். இப்போ இது வந்து கரம் மசாலா. நீங்கள் வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் கடையில் வாங்கினதாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கரம் மசாலா போட்டிருக்கோம். கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கோம். லெமன் கொஞ்சம் இந்த அளவு பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதில் வந்து பச்சை மிளகா போடலை, ஏன்னா சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றப்ப வாயில் கடிப்படும். அதனால் மிளகுத்தூள் தான் இதில் நம்ம போட்டிருப்போம். பார்க்க தான் கலராக இருக்கும், ஆனால் அந்த சில்லி பவுட்ரு உரைக்காது. அதிலே நம்ம ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கோம். ரொம்ப ஹெல்த்தான ஒரு ஸ்நாக்ஸு தான். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைப்படுது. எனக்கு கையிலே போட்டு பழக்கனால ஸ்பூனில் அவ்வளோக்கா தெரியல. இப்போ கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நம்ம மிளகாத்தூள் கம்மி பண்ணிவிட்டு நம்ம மிளகுத்தூள் போட்டால் குழந்தைங்களுக்கு நல்லா செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. அதிகமாக காரமும் இருக்காது. இப்போ நல்லா கொஞ்சம் தண்ணியெலாம் சுண்டி வந்துருச்சு. இதில் நம்ம தக்காளி போடக்கூடாது பாருங்கள். இப்போ வந்து ஒரு முட்டை இதில் வந்து உடச்சி விட்டுக்கலாம். உங்கள் விருப்பம்தான், நீங்கள் வந்து முட்டை பிடிச்சிருந்தா போட்டுக்கலாம், இல்லாட்டி அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த காய்கறி மட்டும் வச்சு ஸ்டப் பண்ணிக்கலாம். எக்கு பிடிச்சவங்க போட்டு செஞ்சுக்கலாம், பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வெறும் காய்கறியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நான் ஒரு எக்கு தான் போட்டிருக்கேன் இந்த மசாலாவுக்கு. நீங்கள் வேணும்னா இன்னொன்று கூட போட்டுக்கலாம். பாருங்கள், இன்னும் 2 செகண்ட் இருந்தால் போதும், ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டைம் எடுக்கலை பாருங்கள், எவ்வளோ சீக்கிரமாக நம்ம ரெடி பண்ணிட்டோம்.
பன்னீர்லாம் போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதில் கொஞ்சம் சாட் மசாலா போட போகிறோம். இதுதான் நல்லா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா அதிகமாக எடுத்து கொடுக்கும். இது கூட ஆப்ஷன் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லாட்டி போட வேணாம். போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு. இப்போ நம்ம நல்லா அந்த சப்பாத்தி மாவை வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான வேலை, டக்குன்னு செஞ்சிடலாம் நம்ம. ஆனால் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சும்மா லைட்டாக ஒரு டொமேட்டோ கெச்சப் இருந்தால் போதும். கொஞ்சம் ரொம்பவும் சின்னதாக இல்லாமல் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு சைஸ் இருந்துச்சுன்னா ஒரு 2 சாப்பிட்டாலே போதும். ஒருத்தவங்களுக்கு 2 பீஸ் சாப்பிட்டாலே நல்லா வயிறு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், இது போல் நல்லா உருட்டிக்கலாம். நல்லா சாஃப்டாகவும் நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா மாவையும் இது போல் உருட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு 5 பீஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். மிச்சத்தை மாவை எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கோதுமை மாவு போட்டு நம்ம சின்ன சின்னதாக மொத்தமாக தேய்ச்சி வச்சுக்கலாம்.
ரொம்ப ஈஸியான வேலை. பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலையாக இருக்கும். ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. சாப்பிட்றதுக்கும் நம்ம டிஃப்ரெண்ட்டாக நல்லா புதுவிதமாக இருக்கும். நம்ம சாப்பிட்டா வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். பாருங்கள், இதே போல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியம் சைஸ் இருந்துச்சுன்னா சாப்பிட்றப்ப நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும், நல்லாயிருக்கும். இது போல் எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வந்து நல்லா ரவுண்டாக தான் பேலிக்கணும்னு இல்லை, ஏன்னா இதை நம்ம லாஸ்ட்டில் மேலே வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். அதனால பிரச்சனை இல்லை, நீங்கள் எப்படி வேணால் பேலிச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம இது மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம். ரொம்ப மொத்தமாக இருந்தாலும் சாப்பிட்றப்ப மாவு மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, அதில் உள்ள ஸ்டப்பிங் வெளியே தெரியும். அதனால் கொஞ்சமாக நம்ம பார்த்து ஒரு மீடியம் சைஸ்க்கு நம்ம அதை ரெடி பண்ணிக்கணும். இப்போ நம்ம அதை ஸ்டப் பண்ணிக்கலாம் வாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஸ்டப் பண்ணிக்கோங்க. நம்ம மோமோஸ் மடிக்குவோம் பாருங்கள், அது போல் தான் நம்ம மடிக்க போகிறோம். பாருங்கள், நம்ம மோமோஸ்க்கெலாம் மடிப்போம் பாருங்கள், அதே தான். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மேலே உள்ள எக்ஸ்ட்ரா உள்ள மாவை வந்து எடுத்துடலாம். இது நல்லா டிசைனாக அழகாக இருக்கும். ஆனால் வேக வைக்கும்போது மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்து கவனமாக வேக வைங்க. கொஞ்சம் விட்டாலும் அது வந்து ஃப்ரே பண்ணல, கருகிரும் அப்படியே மேலே. அதனால் கொஞ்சம் பார்த்து டக்குன்னு எடுத்துகிற மாதிரி பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகாக நல்லா பூ டிசைன் மாதிரி வந்துருச்சு. ரொம்ப ஈஸி தான் இது வந்து நம்ம மடிக்கிறதுக்கு. நம்ம இது நல்லா ஹெல்த்தாகவும் இருக்கும். எல்லாமே வெஜ்ஜு காய்கறிங்க தான். நம்ம அதிகமாக எண்ணெய் விடலை, அதனால் யார் வேணால் சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், மடிக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி.
நம்ம திரும்ப வந்து சப்பாத்தி கல் வச்சு தேய்க்கணும்லாம் இல்லை, நம்ம கையிலேயே லைட்டாக தட்டி விட்டோம்னா போதும். நீங்கள் குட்டியாகவும் போடலாம், பெருசாகவும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் மோமோஸ் மாதிரி கூட இதை சாப்பிடலாம். ஆவியில் வேக வச்சு அப்படியே சாஸ் தொட்டு கூட சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக இதை ரெடி பண்ணி ஆவியில் வேக வச்சு நீங்கள் அப்படியே கூட நீங்கள் சாப்பிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃப்ரே பண்ணணும்னு இல்லை. இது நம்ம ஃப்ரே பண்ணுறனால முக்கால் அளவுக்கு நம்ம வேக வச்சுருப்போம். ஏன்னா நம்ம மறுபடியும் ஃப்ரே பண்ண தான் போகிறோம். நீங்கள் மோமோஸ் மாதிரி அப்படியே சாப்பிட்றா இருந்தால் இன்னும் கொஞ்சம் நைஸாக வேவிச்சிட்டு அப்படியே இந்த இதே ஸ்டப்பிங்கோடு அப்படியே வேக வச்சிங்கன்னா, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்து வேக வச்சிங்கன்னா நீங்கள் அது ஃப்ரே பண்ணாமல் அப்படியே சாஸ் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் அப்படியே ரெடி பண்ணிக்கலாம். நல்லா பெரிய சைஸாக வேணாலும் நீங்கள் அதுக்கு தகுந்தபடி ஸ்டப்பிங் வச்சு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பம்தான். நீங்கள் குட்டியாக செய்கிறா இருந்தாலும் செய்யலாம், பெருசாக செய்கிறா இருந்தாலும் செய்யலாம். நம்ம இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டு அந்த மேலே உள்ளதை கட் பண்ணுறப்ப இது நல்லா பூ டிசைன் மாதிரி நல்லா அழகாக வந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இதில் உள்ளக்க இருக்கிற அந்த ஸ்டப்பிங் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது ரொம்ப சின்னதாக இருக்கும், அது நல்லா பெருசாக இருக்கும். உங்களுக்கு குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப சின்னது தான் பிடிக்கும். அதனால் அவங்களுக்கெல்லாம் சின்னதாகவும் பெரியவங்களுக்கெலாம் கொஞ்சம் பெருசாக கூட செஞ்சுக்கலாம். நீங்கள் உங்கள் விருப்பம்தான். இப்படி லைட்டாக கையில் வந்து நம்ம தட்டினாலே போதும். இது வந்து பரோட்டா கட்டை வச்செல்லாம் தேய்க்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நம்ம இட்லி தட்டில் வச்சு நம்ம ஒரு சட்டியில் வச்சு நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். நீங்கள் இட்லி சட்டியில் கூட வச்சுக்கலாம். வெந்துருச்சு பாருங்கள். நீங்கள் வந்து அப்படியே சாப்பிட்றா இருந்தால் ஸ்டீம் ஃப்ரே பண்ணாமல் சாப்பிட்றா இருந்தால் இன்னும் ஒரு 2 செகண்டு விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துடும். நம்ம ஃப்ரே பண்ண போகிறனால ஒரு முக்கால் பதத்துக்கு எடுத்துட்டோம்.
எதுவுமே ஒட்டாது. கொஞ்சம் ஆற விட்டு எடுத்திங்கன்னா அப்படி அப்படியே வந்துடும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேக விட்டிங்கன்னா இந்த இடமும் வெந்துடும். ஏன்னா நம்ம ஃப்ரே பண்ணுறனால கொஞ்சம் போதும் அப்படின்னு எடுத்துட்டோம். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த நடுவால் உள்ளது கொஞ்சம் மொத்தமாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிங்களா, அந்த இடத்துல மட்டும் விரல் வச்சு லைட்டாக கொஞ்சம் அமுக்கி விட்டிங்கன்னா அது சமமாயிரும். ஆனால் அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும், பூ மாதிரி அழகாக. இப்போ வாங்க அதை எப்படி ஃப்ரே பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்கள் ஃப்ரே பண்ணுறப்ப மட்டும் கொஞ்சம் தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா இது வெந்தனால சீக்கிரம் 2 செகண்டில் அப்படியே கலர் மாறிடும். பாருங்கள், நம்ம ஒரு 3 ஸ்பூனு தான் ஆயில் விட்டுருப்போம். அதுலேயே நம்மளுக்கு இது எல்லாமே ஃப்ரீ ஆயிரும். ஆயில் இல்லாமல் ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எண்ணெய் வந்து இதுக்கு இழுக்கவே இழுக்காது. இது ரொம்ப கஷ்டமான வேலைன்னு இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை. நம்ம மற்ற ஸ்நாக்ஸு செய்கிறத விட இந்த ஸ்நாக்ஸ் இந்த இந்த டிப் இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப டைம் கம்மியாகும். டேஸ்ட்டு அதோட ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப்பை பண்ணிடுங்க. லைக் போடுங்க. லைக் பண்ணாமே பார்க்குறீங்க, லைக் போடுங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் போட்டு விட்டுட்டு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எங்களுக்கு. நம்ம சேனலில் பாருங்கள், விரால் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நீங்கள் பாருங்கள். அதெல்லாம் அந்த வீடியோ நம்ம வீடியோ போய் பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாகவும் அதே நேரம் நல்லா டேஸ்ட்டாகவும் எப்படி நம்ம செய்ய ரெடி பண்ணுறதுன்னு போட்டிருப்போம். நம்ம சேனலை பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கலாம், எப்படி ரெடி பண்ணுற சிம்பிளாக எப்படி நம்ம வந்து செய்ய ஒவ்வொரு சமையலும் செய்யலான்னு. இந்த பக்குவத்திலே எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். நான் கொஞ்சம் சைடில் வேக வைக்கல லைட்டாக கலர் மாறிடுச்சு. ஏன்னா நம்ம வேக வச்சனால இது வந்து எப்படி உப்பி வருது பாருங்கள் மேலே. நீங்கள் வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது.
கரெக்டாக இந்த கலர் பக்குவத்திலே எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் விட்டாலும் அது வந்து கலர் இன்னும் கொஞ்சம் டார்க் ஆயிரும். ஆனால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். சைடில் வேக வைக்கிற இப்போ தான் கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் எடுத்துட்டிங்கன்னா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் முருகுனாலும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா பூ டிசைன் மாதிரி அப்படியே வந்திருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் எடுத்துக்கோங்க. நீங்கள் ரெண்டு ரெண்டாக கூட போட்டு எடுக்கலாம். நான் வந்து எல்லாத்தையும் ஒரே இதில் வச்சுட்டேன். நீங்கள் ரெண்டு ரெண்டாக போட்டிங்கன்னா கரெக்டாக அந்த பக்குவத்திலே எடுத்துடலாம். ஈஸியாகவும் இருக்கும். நான் வந்து கொஞ்சம் எல்லாத்தையும் ஒன்றா வச்சுட்டேன். அதனால தான் ஒவ்வொன்றா திருப்ப திருப்ப பெரட்டுறப்ப டைமிங் ஆயிடுச்சு. அது ஆவியில் வெந்திருக்கறனால நீங்கள் ரொம்பலாம் அது வந்து வேக வைக்கணும்னு இல்லை, சும்மா லைட்டாக அந்த கலர் மாறிச்சுன்னா போதும். பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். மற்றபடி வந்து நம்ம வேக வச்சுட்டோம், நம்ம சாப்பிட்றனால எதுவும் இல்லை. தீ வந்து இப்படி வேக வைக்கும்போது கொஞ்சம் சிம்மிலே வச்சுக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டேன், நீங்கள் சிம்மிலே வச்சுக்கோங்க. அப்போ தான் பயப்படாமல் எடுக்கலாம்.